ஓகேங்க, நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாச்சங் பயர் அப்படிங்கிற ஒரு வந்து ஃபெரி பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்துட்டு ஒரு ஃபெரி மூலமாக பிடிச்சி நம்ம வந்துட்டு வான் வாட் அருண் அப்படிங்கிற வந்து ஒரு டெம்பிளை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், டக்குன்னு வண்டி அப்படியே எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, வண்டி கிளம்பிருச்சு. ஏப்பா, ஆரம்பத்தில் செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்குங்க. பாருங்கள், இங்கே தான் நம்ம டிக்கெட் வாங்கணும். அங்கே போட்டிருக்க டிக்கெட் வந்து வாட் அருணுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பாட்டுன்னு போட்டிருக்காங்க. இந்த டிக்கெட்டை இந்த மாதிரி நம்மளை பல்ஜ் பண்ணிவிட்டு அப்புறம் கையில் இந்த மாதிரி ஒரு ஒரு சீல் குத்திட்டு தான் உள்ளே விட்றாங்க. இங்கே பாருங்கள், கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க கோயில். அப்பா, அவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன். இதுதாங்க அந்த தாய் மக்களோட ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ஸு. ஆண்களோட ட்ரெஸ்ஸு இது, பெண்களோட ட்ரெஸ்ஸு அது. ஸோ வாட் அருண் அப்படின்னா அருணா அப்படிங்கிற ஒரு ஹிந்து கடலை கடவுளை வந்துட்டு மையப்படுத்தி தாங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு வாட் அருண் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அருணா அப்படிங்கிறது வந்து நம்ம ஹிந்து கடவுளை பொறுத்த வரைக்கும் எதை சொல்கிறாங்கன்னா சூரியனை தாங்க நம்ம அருளா அருணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி சிமெண்ட் மாதிரி ஏதோ போட்டு ஒரு கலவை போட்டு பூசிட்டாங்க. அதுக்கு மேலே ஒவ்வொரு கல்லாக பதிக்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இதுக்கு மேலேயும் படி இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே இப்போ நம்ம இதுக்கு போகிறதுக்கு அளவு பண்ணலங்க. இருக்கார் அவர்கிட்ட வந்து இங்கே உள்ள எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்கங்க. தாய் மக்கள் எல்லாமே அதுக்கு கீழே போயிட்டு வராங்க பார்த்தீங்களா. ஸோ இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த இதுக்கு கீழே அப்படியே போயிட்டு வந்தால் அவங்களோட நிறைவேறினது நெ நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, புத்தரோட சிலை பல வகையில் சில சிலை இருக்குங்க. பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூ இங்கே பாருங்கள், இதாங்க இந்த கோயிலோட வெளித்தோற்றம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாச்சங் பயர் அப்படிங்கிற ஒரு வந்து ஃபெரி பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்துட்டு ஒரு ஃபெரி மூலமாக பிடிச்சி நம்ம வந்துட்டு வான் வாட் அருண் அப்படிங்கிற வந்து ஒரு டெம்பிளை பார்க்க போகிறோம். நீங்கள் போன எபிசோடில் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வந்துட்டு இந்த கிராண்ட் பிளாஸ் பார்த்துருப்போம். ஸோ இது வந்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ஃபெரி பாயிண்ட் தாங்க இது. ஸோ ஜஸ்ட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம இங்கே வந்துட்டு இங்கேருந்து நம்ம ஃபெரி பிடிச்சி வாட் அருணுக்கு நம்ம போகலாங்க. ஓகேங்க, நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். இங்கே பாருங்கள், டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டே ரிவர் பாஸுங்கிறது வாங்கியிருக்கோம். நம்ம ஏன் இது வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்துட்டு வந்துட்டு நம்ம வாட் அருண் அது பக்கத்தில் உள்ள இடங்கள் எல்லாமே நம்ம கவர் பண்ணிடலாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த டிக்கெட் வாங்கியிருக்கிறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி பாட்டுங்க. ஸோ நம்ம ஒன் ஃபிஃப்டி பாட்டு கொடுத்து நம்ம இந்த டிக்கெட் வாங்கியிருக்கிறோம். ஸோ போட்டு வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வாங்க போகலாம். ஓகேங்க, போட்டு வந்துட்டு அங்கே பாருங்கள், இதாங்க அந்த ஃபெரி போட்டு மாதிரியான ஒரு இடம். ஸோ இதில் தான் ஆள்லாம் ஏறி போயிட்டுருக்காங்க. வாங்க நம்மளும் கூட ஜாயின் பண்ணி போகலாம்.
ஓகேங்க, இதாங்க நம்ம போட்டு, இதில் தான் நம்ம ஏறி போகணும். இங்கே பாருங்கள். ஓகே வாங்க, இதில் போகலாம். நம்ம மேலேயே போகலாங்க. மேலே இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு போக வசதியாக இருக்கும். இங்கே பாருங்கள், டக்குன்னு வண்டி அப்படியே எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, வண்டி கிளம்பிருச்சு. ஏப்பா ஆரம்பத்துலேயே செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்குங்க. செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடு போட்டுலாம் போயிட்டுருக்கு பாருங்களேன். வாவ், செம்மையாக இருக்குங்க. ஓகே வாங்க, நம்ம மேலே போயிட்டு இருக்கிற வியூலாம் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். வாங்க. வா, என்னமா இருக்குது பாருங்கள் வியூ, செம்மையாக இருக்குங்க. காற்று வேறு செம்மையாக அடிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள் வியூ பாருங்கள். அப்பா செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. அங்கே பாருங்க, மோஸ்ட்லி அதான் watarun temple நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த ரிவர் தாங்க இது, சாவோ பிரயா ரிவருங்கிறது. ஸோ இந்த ரிவரில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். ஸோ நம்ம பார்த்தோம்ல, போன எபிசோடில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த நம்ம கிராண்ட் பேலஸ் பார்த்துருந்தோம். ஸோ அந்த கிராண்ட் பேலஸை பின்னால் தான் இருக்க இந்த ரிவருங்க. ஸோ நம்ம இந்த இதை கிராஸ் பண்ணி நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா வாட்டர்னு ஒரு watarun temple பார்க்க வந்துடலாம். ஸோ நம்ம இப்போ watarun டெம்பிளுக்கு வந்துட்டோம். ஸோ நம்மளை கூப்பிட்டாங்க, வாங்க நம்ம அப்படியே கீழே இறங்கி போகலாம். இந்த வந்துருச்சு பாருங்கங்க, இதாங்க அந்த watarun temple. So இதோட ஸ்டாப் பக்கம் இப்போ நெருங்கிட்டோம். நம்ம இதில் இறங்கி அந்த பக்கம் நம்ம உள்ளே போனோம்னா watarun டெம்பிளுக்கு போயிடலாங்க. நம்ம அந்த watarun ஸ்டாப்புக்கு வந்துட்டோங்க. ஸோ இந்த பக்கத்தில் வந்து இப்போ நிப்பாட்டிட்டாங்க. அது ஆல்ரெடி watarun பா டெம்பிள் பார்த்துட்டு அடுத்த ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு ஆளுகளும் வந்து ரெடியாக இருக்காங்க. நம்ம இப்போ இந்த ஸ்டாப்பில் இறங்க போகிறோம். வாங்க இறங்கலாம் வாங்க. ஆ இறங்கியாச்சுங்க. ஸோ இந்த பக்கமாக தான் watarun டெம்பிளுக்கு போகணும். வாங்கங்க போகலாம். ஓகேங்க, நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், நிறைய அவங்க அதில் தாய் கேர்ள்ஸ் வந்துட்டு அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்காங்க. ஓகேங்க, நம்ம இந்த பக்கமாக தான் போகணும். வாங்க போகலாம். பாருங்கள், இங்கே தான் நம்ம டிக்கெட் வாங்கணும். அங்கே போட்டிருக்க டிக்கெட் வந்து வாட்டருனுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பாட்னு போட்டிருக்காங்க. கேஷ் ஒன்லி தான் போட்டிருக்காங்க. ஸோ கார்டெலாம் யூஸ் பண்ண முடியாதுங்க. ஸோ இங்கே வரும்போது கரெக்டாக கேஷ்லாம் கரெக்டாக பார்த்து கொண்டு வந்துருங்க. இல்லைனா நீங்கள் உங்களால் டிக்கெட் வாங்க முடியாமல் போயிடலாம். பாருங்க, நம்மளோட டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ இந்த பக்கமாக தான் உள்ளே போனோம். ஸோ இங்கே டிக்கெட்டை காமிச்சிட்டு நம்ம அப்படி பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள் கோயில் இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா கோயில். ஸோ நம்ம அங்கே தான் போகணும். ஸோ வாங்க போகலாம். எல்லாத்துக்குமே ட்ரெஸ் கோட் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸு போட்டு வர முடியாது. ஸோ ட்ரெஸ் கோட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இங்கே பார்க்குறாங்க. இங்கே இந்த டிக்கெட்டை இந்த மாதிரி நம்மளை பல்ஜ் பண்ணிவிட்டு அப்புறம் கையில் இந்த மாதிரி ஒரு ஒரு சீல் குத்திட்டு தான் உள்ளே விட்றாங்க. இங்கே பாருங்கள், கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பா செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி ஒரு ரெண்டு பாதுகாவலர் மாதிரி இங்கே இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க.
வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். ஓ அப்பா, செம்மையாக இருக்குங்க கோவில். ஐயோ, எல்லாம் சின்ன சின்ன ஏதோ ஒரு இதை வச்சு பண்ணியிருக்காங்கங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க, பாருங்களேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டு தாச்சங் அப்படிங்கிற ஒரு ஃபெரி டெர்மினல்லேருந்து இப்போ இங்கே வாட்டருனுக்கு வந்துருந்தோம் இல்லையா? ஸோ நீங்கள் வாட்டருனுக்கு மட்டும்தான் நீங்கள் வர்றதா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபெரியில் வந்து ஃபேர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது பாட்டு தாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு நூற்றம்பது பாட்டு கொடுத்து அந்த ஒன் டே பாஸ் வாங்கியிருக்கோம். ஸோ that நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம பக்கத்தில் இருக்க எது எந்த இடத்துக்கு போகணும்னா கூட நீங்கள் அதுக்கு போய்க்கலாங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை இப்போ நீங்கள் அது வந்துட்டு ஒன் வே ஃபேர் தான். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு லெட்ஸே அங்கே தாச்சங் ஃபெரி டெர்மினலில் இருந்துட்டு இங்கே வரீங்கன்னு வைங்களேன், நாற்பது பாட்டு. இப்போ நீங்கள் ரிட்டர்ன் போகிறீங்கன்னா மறுபடியும் நாற்பது பாட்டு கொடுக்கணும். ஸோ அதுவே உங்களுக்கு எண்பது பாட்டு ஆயிரும். ஸோ இதே இது ஒன் ஃபிஃப்டி பாட்டுனா இன்னும் நிறைய இடங்களை கவர் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டி பாட்டு கொடுத்து ஆல் டே டூர் வாங்கி ஒரு பாஸ் வாங்கியிருக்கோம். அது வந்து ஒரு நாளைக்கு வேலிடு. ஸோ நீங்கள் ஒரு வேளை காலையில் ஒரு ஏழு மணிக்கு எடுத்தீங்கன்னா அது நைட் ஒரு ஏழு மணி வரைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க கோயில். அப்பா, அவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன். எப்படி தான் இதெல்லாம் கட்டுறாங்க? ஏதோ ஒரு சின்ன சின்ன இதாக வச்சு அதில் ஒட்டி வச்சுருக்காங்க. அதை கட்டிட்டு அது மேலே அந்த டி டிசைனுக்கு வந்துட்டு அதில் சின்ன சின்ன ஏதோ ஒரு இது மாதிரி ஒரு கல் மாதிரி ஒட்டியிருக்காங்க. அதாங்க இருக்கையில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கேருந்து மேலே வரைக்கும் எல்லாத்துலேயும் ஒட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புத்தரோட ஒரு சிலை இருக்குங்க. ஒரு சின்ன சிலை தான், நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா கோல்டு ஃபினிஷ் கொடுத்து அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த போட்டு போயிட்டுருக்காங்க பாருங்க. இதுதாங்க அந்த தாய் மக்களோட ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ஸு. ஆண்களோட ட்ரெஸ்ஸு இது, பெண்களோட ட்ரெஸ்ஸு அது. ஸோ எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, நல்லா நீட்டாக இருக்குல்ல, அழகாக இருக்குதா? இது பார்க்கும்போது நம்ம ஊரில் அந்த பழைய காலத்துலலாம் கட்டுவாங்கல்ல, வேஷ்டி கட்டுவாங்கல்ல, ஸோ அந்த முறைப்படி இதை கட்டின மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு நீங்களே கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட உண்மையாக ஃபுல்லு முழு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட் அருண் ரச்சவரம் ரச்சவர மகாவிகான் அப்படின்னு தாங்க இந்த கோயிலோட முழு பேர் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வாட் அப்படின்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா மலை, அந்த தாய்மொழியில் பார்த்தீங்கன்னா கோயில், கோயிலில் தான் நம்ம வாட்டுன்னு இங்கே சொல்கிறாங்க. ஸோ அந்த வாட் அருண் அப்படின்னா அருணா அப்படிங்கிற ஒரு ஹிந்து கடலை கடவுளை வந்துட்டு மையப்படுத்தி தாங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு வாட் அருண் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அருணா அப்படிங்கிறது வந்து நம்ம ஹிந்து கடவுளை பொறுத்த வரைக்கும் எதை சொல்கிறாங்கன்னா சூரியனை தாங்க நம்ம அருளா அருணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனை வச்சு ஒரு மைய பொருளாக வச்சு ஒரு கட்டப்பட்ட ஒரு கோயில் தாங்க இது. பட் இது வந்து ஒரு புத்த கோயில் தான். பட் ஆனாலுமே இந்த கோயில் வந்துட்டு சூரியனை வந்து ஒரு மைய பொருளாக வச்சு மைய ஒரு இதாக வச்சிருச்சு கட்டப்பட்ட ஒரு கோயிலுங்க.
சரி வாங்க, நம்ம அப்படியே மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம அப்படி மேலே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பாதுகாவலர்கள் இருக்காங்க. ஸோ இங்கே வந்து எல்லா கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பா ஒரு ஒரு கார்டியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்டு மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. நம்ம இதுக்கு முந்தின எபிசோடான அந்த கிராண்ட் பேலஸில் உள்ள அந்த temple of emerald Buddha temple அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அங்கேயுமே வந்துட்டு எல்லா கோயிலுக்கும் முன் வெளியில் வந்துட்டு கார்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து வாட் அருண் ரச்சவரம் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலுக்கும் இந்து கடவுள்களுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்கிறதா நம்பப்படுதுங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம மேலே போய் பார்க்கலாம். நான் அப்படியே சொல்லியிருந்தேன் இல்லையாங்க, இது வந்துட்டு ஏதோ ஒரு சின்ன சின்ன கல்லெல்லாம் ஒட்டி வச்சு பண்ண மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இந்த கோயிலை இது பண்ணிங்கன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி சிமெண்ட் மாதிரி ஏதோ போட்டு ஒரு கலவை போட்டு பூசிட்டாங்க. அதுக்கு மேலே ஒவ்வொரு கல்லாக பதிக்கிறாங்க பாருங்கள், கலரில் ஒவ்வொரு கல்லாக பதிக்கிறாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு இந்த பச்சை கலரில் இலை மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பூக்கு வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பதிச்சு பதிச்சு தாங்க இப்படி நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது இந்த கோயிலோட கலரே பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு நிறைய பேர் இந்த கோயிலை தாங்கி நிற்கிற மாதிரி ஒரு சிற்பம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட கார்டன் தான், கார்டு தாங்க. ஸோ அவங்க தான் இந்த கோயிலை வந்து ஒரு பாதுகாக்கிற மாதிரி தாங்கி பிடிக்கிற மாதிரியான ஒரு இது போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இதே மாதிரி தாங்க நம்ம வந்துட்டு போன எபிசோடில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எமரால்டு புத்தான்னு அந்த ஒரு டெம்பிள் பார்த்துருந்தோம் நம்ம அந்த கிராண்ட் பேலஸ் போகும்போது. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேஸுமே இதே மாதிரி தாங்க இருந்தது. ஸோ இவங்க எல்லாம் ஒரு கார்டியன் மாதிரிங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கார்டியன் மாதிரி சொல்லிங்க பாருங்க. இப்போ இங்கேயுமே நம்ம இந்த கோயிலுக்குள்ளே மேலே போகிறதுக்கு முன்னாடி இங்கேயுமே ஒரு கார்டியன் ஒருத்தர் இருக்கிறாரு. அதுக்கு பக்கத்தில் அவருக்கு ஒரு ஒரு அனிமல் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. ஓகேங்க, வாங்க நம்ம அப்படியே மேலே போகலாம். பாருங்கள், இந்த படி அப்படியே பார்த்தீங்கன்னா செங்குத்தாக ஏறுதுங்க. ஏறுறதே ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஏறணும். அப்படியே செங்குத்தாக ஏறுது. வாங்க அப்படியே ஏறலாம். இங்கே பாருங்கள், இந்த இதுக்கு மேலேயும் படி இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே இப்போ நம்ம இதுக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணலங்க. இதோட இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மேம் மேபி ஏதாவது சேஃப்டி ரீசன் கருதி ஸ்டாப் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், இது வழியாக தான் நம்ம மேலே ஏறி வரணும். பட் ஆனால் நம்ம இந்த பக்கம் போகலாங்க. இந்த பக்கம் போய் நம்ம அப்படியே சுற்றி பார்க்கலாம். வாங்க நம்ம இந்த பக்கம் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்குங்க. இங்கே எல்லாமே ஃபோட்டோ ஷூட்டுக்காக தான் அங்கே வராங்கன்னு நினைக்கிறேன். இங்கே உள்ள லோக்கல் பீப்புள்ஸு இங்கே லோக்கல் ட்ரெஸ் போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஃபாரினர்ஸுமே இந்த மாதிரியான ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு இங்கே ஃபோட்டோ எடுக்கிற முடியுதை பார்க்க முடியுதுங்க. அங்கே பாருங்கள், வெளியில் எத்தனை பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. பாருங்க, இங்கேயுமே எல்லாமே இங்கே உள்ள லோக்கல் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை போட்டு தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம இந்த பக்கம் போகலாம். ஆனால் இங்கே உள்ள லோக்கல் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை பார்க்கும் போதுமே ஒரு நம்ம ஊரோட ஒரு ட்ரெஸ்ஸு தாங்க எனக்கு ஞாபகம் வருது. அதுக்கு இந்த பக்கம் பாருங்கள். ஸோ இங்கேயும் அப்படி தான். ஸோ நாலு பக்கமுமே ஏறுற மாதிரியான வழி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் நாலு பக்கமுமே அடைச்சிருக்காங்க. வாங்க நம்ம இந்த பக்கமாகவே போகலாம்.
இங்கேயும் எல்லாமே இங்கே பாருங்களேன், அருமையாக சிலை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இதுக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள், இது எல்லாமே கலர் கலர் இதை ஒட்டி வச்சு அதான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு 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 டிசைன் கொடுக்குதுங்க, நல்லா இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, ஒரு புத்தர் வந்து படுத்திருக்க மாதிரியான ஒரு சிலை வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதே அதே தான். ஸோ இந்த இதுக்கு மேலே நம்மளுக்கு போக அளவு கிடையாது. ஓகேங்க, நம்ம அப்படியே இங்கேருந்து இப்படி கீழே இறங்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப கவனமாக இறங்கணுங்க. இங்கே பாருங்களேன், அப்படியே செங்குத்தாக இறங்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இறங்கணுங்க, இல்லைன்னா நம்ம கீழே விழுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. எப்படி தான் கட்டிருக்காங்களோ தெரில. மோஸ்ட்லி அதனால தான் இதுக்கு மேலே போகிறதுக்கு அலோவ் பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் இங்கே பாரு ஃபோட்டோ ஷூட்டு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க இங்கே இந்த கோயிலுக்கு வந்துட்டு. அருமையாக இருக்குங்க இடம். இடம் ஃபோட்டோ ஷூட்டுக்கான இடம். ஸோ அதனால் எல்லாருமே வந்து நல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே இருக்கிற லோக்கல்ஸ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஃபாரினர்ஸ் வந்தால் கூட இவங்க போட்டிருக்காங்க இல்லையா அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, தாய் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்க முடியும். அந்த ட்ரெஸ்ஸெலாம் வெளியில் வந்து அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கிட்டு நம்ம போட்டுட்டு உள்ளே வரலாங்க. பாருங்கள், இங்கே வெளியிலேருந்து இந்த வியூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம அப்போ காமிச்சலையே அந்த சின்ன சின்ன ஒரு அந்த கல் மாதிரியான பதிச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் இப்போ இங்கேருந்து தூரத்தில் வந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு இதுங்க. இது ஒரு ஃப்ளோரு, அதுக்கு மேலே இன்னொரு ஒரு ஃப்ளோர் இருக்குது, அதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் இருக்குங்க. அட்லீஸ்ட் இந்த ரெண்டு ஃப்ளோரு தான் இப்போ ஸ்டாப் பண்ணிக்காங்க. அதுக்கு அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது ஃப்ளோர் வரைக்கும் அட்லீஸ்ட் கொஞ்சம் அலோவ் பண்ணியிருக்கலாம். அதை ஏன் அலோவ் பண்ணலான்னு தெரிலங்க. டாப் ஐடியாஸ் இன் புத்திசம் அப்படின்னு போட்டுட்டு human being can be noble only when they practice Dhamma அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல. இங்கே தம்மான்னு இந்த போட்டிருக்கலாங்க, இந்த வார்த்தை வேறு எதுவும் இல்லை, தர்மம். தர்மா அப்படிங்கிறதாங்க வந்து ம தாய்மொழியில் தம்மான்னு மாற்றிருக்கிறாங்க. ஸோ அவங்க புத்திசம் என்ன சொல்லுதுன்னா, அவன் ஹியூமன் வந்து தர்மத்தை கடைபிடிச்சா அவன் வந்து நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் சொல்லியிருக்குங்க. வந்துட்டு இது போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு ஃபோட்டோ மாதிரி போட்டிருக்காங்க, அழகாக இருக்குங்க பாருங்கள். இந்த கோயில் வந்து ஒரு முந்நூறு வருஷம் பழமையான கோயிலுங்க. செவன்டீன் செஞ்சுரியிலே இந்த கோயில் வந்து கட்டியிருக்கிறாங்க. இதோட முதல் ஒரிஜினல் நேம் வந்து வாட் மெக்கோக் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ நாளடைவில் அதுக்கு வந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வாட் ஷேங் அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக அதோட மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெம்பிள் ஆஃப் டான். டான்ங்கிறது வந்து இந்த சூரிய சூரியனை சொல்கிறதாங்க டானு. ஸோ அதுதான் கடைசியில் அதுக்கப்புறம் வாட் அருண் ரட்சவரம் அப்படிங்கிற அந்த வாட் அருண்ங்கிறது வந்து ஹிந்துக்குலேருந்து எடுத்திருக்க ஒரு வேர்டு தாங்க. ஆக்சுவலாக அந்த வாட் அருண் ரட்சவரம்ங்கிறது வந்துட்டு நைன்டீன் செஞ்சுரியில் தான் அதுக்கப்புறம் மாற்றிருக்காங்க. கிங் ராமா டூ. ஆக்சுவலாக நம்ம அந்த போன எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மொத்தம் ஒரு அஞ்சு ராமா இருக்கிறாங்க. அவங்களோட வம்சாவளியில் வந்த அரசர்கள் Rama one, Rama two, Rama three, அப்புறம் ராமா ஃபோர், ராமா ஃபைவ் வரைக்கும் இருக்கிறாங்க. ஸோ ராமா டூவே இதை மாற்றிட்டாருங்க. இந்த பேரை வந்துட்டு ராம் வாட் அருண் ரட்சவரன் ராமா டூவே மாற்றிட்டாரு.
ஸோ ஒரு புத்தர் கோயிலை பற்றின ஒரு இது. ஸோ இதுக்குள்ளே போகணுன்னா ஷூ போட்டு அலௌடு இல்லை. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. இங்கே ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால சத்தமாக பேச முடியாது. வா, சூப்பராக பண்ணிக்காங்க. இந்த ரச்சவரம் டெம்பிளோட ஒரு சாம்பிள் மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள். அதுலேயும் பாருங்கள், நாலு பக்கமும் நாலு பேர் இருக்காங்க பாருங்க. கார்டியன் மாதிரி இருக்காங்க பாருங்கள். இருக்கார் அவர்கிட்ட வந்து இங்கே உள்ள எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்கங்க. பெட் ஸ்டேட் அவரோட படுக்கை அறை மாதிரி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அதை டச் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க பாருங்களேன். ஆனால் அதுக்கு அடியில் வந்துட்டு எல்லோரும் இப்படி போயிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு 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 ஏதோ சடங்கு பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இங்கே பாருங்க அவங்களும் போயிட்டு அடியில் போயிட்டு வராங்க. ஸோ அதில் ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது, அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவரோட பெட்டுங்க, அவரோட படுக்கை. ஸோ இதுக்கு பாருங்களேன், இவங்க எல்லாருமே அதுக்கு கீழே போயிட்டு வராங்க. தாய் மக்கள் எல்லாமே அதுக்கு கீழே போயிட்டு வராங்க பார்த்தீங்களா. ஸோ இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த இதுக்கு கீழே அப்படியே போயிட்டு வந்தால் அவங்களோட நிறைவேறினது நெ நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஒருவேளை இப்போ உடல் உடல்நல சரியில்லை, வேறு ஏதாவது அவங்க நினச்சது நடக்கலை அப்படின்னு சொல்லும்போது அதை நினச்சிக்கிட்டு இப்படி கீழே போயிட்டு வரும்போது அவங்க நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்புகிறாங்கங்க. இங்கே பார்த்தீங்களா புத்தரோட சிலை பல வகையில் சில சிலை இருக்குங்க. பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். எத்தனை புத்தர் சிலை இருக்குது பாருங்களேன். செம்மையாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், இந்த சாமியார் வந்து ம இவர் மக்களுக்கு எல்லாமே ஆசி வழங்கிக்கிட்டு இருக்காருங்க. இந்த போட்டிருக்கு இல்லையாங்க, இந்த இந்த நம்ம கையில் போடுற மாதிரியான ஒரு இது, ஒரு முத்து மாதிரி போட்டிருக்காங்களா மாலை. ஸோ இது வந்துட்டு இரநூறு பாட் சொல்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்கள் அந்த டாலர்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஆயிரம் பாட் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இது வந்துட்டு ஆயிரம் பாட்டு. இது எல்லாமே அவ்வளோதாங்க, ஆயிரம் பாட்டுங்க. நல்லா விலை கூட தான் இருக்குது. ஓகேங்க, நம்ம எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஓகே, நம்ம இந்த வழியாக அப்படியே எக்ஸிட் ஆக வேண்டியதான். வாங்க போகலாம். அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த கோயில் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பக்கம் இருந்துமே கும்பலாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த வியூ பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள், ஃபோட்டோ செஷன் எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க பாருங்கள், நல்லா இருக்குங்க. இதுக்குன்னே ஒரு தனி ஃபோட்டோகிராஃபர்லாம் கூட்டு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குங்க. ஓகேங்க, நம்ம இந்த வழியாக தான் எக்ஸிட் ஆகணும். ஸோ அப்படியே வாங்க எக்ஸிட் ஆகிக்கலாம். நம்ம கோயிலை முழுவதுமாக பார்த்தாச்சு. ஸோ இந்த வழியாக எக்ஸிட் ஆக வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், இதாங்க இந்த கோயிலோட வெளித்தோற்றம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. நல்லா டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்க. மெயினாக அதை தான் இப்போ சொல்லணும். ஆக்சுவலாக நம்ம நம்ம ஊரில் நிறைய கோயில்கள் பார்த்துருப்போம். ஸோ இது நம்ம ஊர் கோயிலோட நிறைய கல்ச்சர் வைஸாக ஒத்துக்கிட்ட ஒத்து போனாலும் இதுக்குன்னு உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. நல்லா இருக்குங்க.
இங்கே பாருங்க, இதோட வியூ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. ஓகே வாங்க, இந்த பக்கமாக போயிட்டுருக்குறாங்க. இந்த இருக்கிறார் பாருங்கள், இந்த இப்போ இவர் தாங்க அவர் இந்த நாட்டோட மன்னராக இருக்கிறார், thailand மன்னராக இருக்கிறவர் இவர் தான். ஓகே வாங்க, நம்ம இந்த பக்கமாக போவோம். ஓகேங்க, நம்ம இந்த watarun ரட்சவரம் ரட்சவர மகாவிகான் இந்த டெம்பிள் அருமையாக பார்த்து முடிச்சாச்சு. உள்ளே போய் சூப்பராக பார்த்தாச்சுங்க. அருமையாக இருக்குங்க டெம்பிள். ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஆக்சுவலாக நான் அதான் சொல்லுவேன் எப்போவுமே. ஆக்சுவலாக நம்ம கோயில் பார்த்தா ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த கோயிலை பார்க்கும்போதும் நம்ம கோயிலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது வந்து நல்லபடியாகவே தெரியுதுங்க. ஸோ நம்மளோட இந்திய கல்ச்சர், நம்மளோட தமிழ் கல்ச்சருக்கும் நம்ம இந்த தாய் கல்ச்சருக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. நீங்கள் இங்கே வந்து பார்த்தாலும் கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி தாங்க இருக்குது. ஓகேங்க, இந்த எபிசோட் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த எபிசோட் சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேங்க. ஓகேங்க, நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் மீட் பண்ணுறேன். அன்டில் then bye from முத்துங்க. பாய். ஓகே, நம்ம இந்த எபிசோடில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம thailand இல் இருக்கக்கூடிய நம்ம அந்த பிக் புத்தா டெம்பிளுக்கு போயிட்டுருக்கோங்க. இந்த போர்டு பாருங்க, சனம் சாய் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் போட்டிருக்கல. ஸோ நம்ம இதில் தான் போகணும். இங்கே பாருங்கள் எப்படி டிக்கெட் எடுக்கிறோன்னா, ஃபஸ்ட் நம்ம இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அதில் வந்துட்டு இப்போ நம்ம இருக்கிறது வந்து சனம் சாய். ஓகேங்க, வந்துருச்சு பாருங்கள், நம்மளோட எம்ஆர்டி வந்துருச்சு. ஓகேங்க, நம்ம வந்துட்டு அந்த bangkok வந்துட்டு எம்ஆர்டி ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். ஸோ இன்னும் இப்படி எக்ஸிட் ஆக வேண்டியதான். ஸோ இந்த வழியாக ஃபஸ்ட் நம்ம எக்ஸிட் ஆகிட்டு வெளியே போயிட்டு அந்த புத்தா டெம்பிள் எப்படி போகிறதுன்னு பார்ப்பாங்க. என்ட்ரன்ஸ்ன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்க, நம்ம இங்கே உள்ள வந்தோடனே இங்கே பாருங்கள், இந்த புக் புத்தாவோட ஒரு ஒரு இது வீடியோ மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். போகலாம், எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. செம்மையாக இருக்குங்க பாருங்கள், இடம் நல்ல நீட்டான வச்சுருக்காங்க. எல்லாம் புத்தரோட சிலைகளாக வச்சுருக்காங்க, அருமையாக வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு உலகத்தில் பண்ணது மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தாலும் புத்தர் சிலை தான். ஆ செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, அஞ்சாவது மாடிக்கு வந்தால் இங்கே பாருங்கள், இங்கே அருமையாக இந்த வெளியில் உள்ள அந்த ஒரு சைனேஜ் மாதிரி சிம்பிள் மாதிரியே இங்கே உள்ளேயும் வச்சுருக்காங்க பாருங்கள். வியூ இங்கே பாருங்கள், நம்ம மேலேருந்து பார்க்குறோம், வியூ பார்க்குறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இடம். இங்கே ஒரு ஒரு பிக் புத்தா இருக்கிறாரு. ஓகேங்க, நம்ம வந்துட்டு வாட் பக்னம் பாசிக்குரோயின் அப்படிங்கிற ஒரு டெம்பிளுக்கு வந்திருக்கிறோம். இங்கே புத்தர் சிலைலாம் எவ்வளோ அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அதுக்கு உண்டியலில் காசு போட்டிருக்காங்க. ஸோ அந்த காசுலாம் எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த பக்கம் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புத்த பிச்சுக்கள்லாம் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.